Hi friends, welcome back to our channel. So வருகின்ற புதன்கிழமை அன்று நியூ இயர் வருகின்றது. ஸோ இந்த நியூ இயர்லேருந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட மன அமைதியோடு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக இந்த விஷயத்தை செய்யுங்க. இந்த நியூ இயர் ஆனது புதன்கிழமையோடு வருவதனால ஸோ நம்ம பெரியவங்களாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு அந்த பழமொழியை நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இந்த வருடம் புதன்கிழமையில் வர்றதுனால இந்த வருடம் வந்து அனைவருக்குமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த புதன்கிழமைக்கு உரிய கடவுளான புதன் பகவானை இந்த நாளில் நம்ம வழிபடும் போது நம்ம புதன் பகவானால் ஏற்படக்கூடிய தீமைகள் இருந்தும் விலகி நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே வந்து நன்மைகளே நடக்கிறதுக்கான ஒரு வழியாக இருக்கும். இந்த புதன் பகவானை நம்ம எப்படி வழிபடலாம், அதற்கான மந்திரம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். புதன் அப்படின்னாவே யோகம், புத்தி கூர்மையுடையது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருடம் நியூ இயர் ஆனது புதன்கிழமையில வருவதனால புதன் பகவானுக்குரிய கடவுள் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவையும் நினைத்து வழிபடுவது மிக்க சிறப்பு. மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து வழிபடலாம். மகாலட்சுமி தாயாருக்கு ஒற்றை தேங்காய் வாங்கி உடைத்து அதை நீங்கள் ஒரு சிகப்பு நிற துணியில கட்டி பாதுகாப்பாக வச்சுருங்க. உங்கள் பூஜை அறையிலே கூட வைக்கலாம், வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த தேங்காயை எடுத்து நீங்கள் ஏதாச்சும் கிணத்துலையோ நீர்நிலைகள்லையோ இல்லை நீங்கள் செடிகள்லையோ நீங்கள் போட்டுடலாம். இது மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் நல்ல செல்வ செழிப்பு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த புத்தாண்டில் நீங்கள் புதிதாக கல்லுப்பு வாங்குங்க. முன்ன நாளையில வாங்கி வைக்காதீங்க. கல்லுப்பு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு உரிய பொருள். மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு கல்லுப்பு அந்நாளில் வாங்குங்க. புத்தாண்டு அன்னைக்கு வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வச்சு பூஜை செஞ்சுட்டு அசைவம் சமைக்கும் போது யூஸ் பண்ணாதீங்க. வெஜ்ஜு சமைக்கும் போது இந்த கல்லுப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். புதன் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம்: ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் குறைந்தது 36 அல்லது 54 தடவை சொல்ல வேண்டும். மகாவிஷ்ணுவை நினைத்து இந்த புதன் காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் புத்தி கூர்மை உண்டாகும். வேலையில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும், வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான நல்ல ஒரு வேலை வாய்ப்பும் கிடைக்கும். இந்த புதன் காயத்ரி மந்திரம் அத்தனை சக்தி உடையது. நிச்சயமாக நீங்கள் இந்த நியூ இயரில் இந்த புதன்கிழமையோடு வருவதனால புதன் காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க, நிச்சயமாக பலன் கிடைக்கும்.
நீங்கள் கோவிலுக்கு
போய் தான் இந்த வழிபாடை செய்யணும் அப்படின்றது இல்லை. புதன் பகவானை நினைத்து நீங்கள் வீட்டிலே தீபம் ஏற்றியும் நீங்கள் இந்த வழிபாடை செய்யலாம். சிவலிங்க பூஜை செய்யும் போதும் நம்ம வாழ்க்கையில் நல்ல வந்து மகிழ்ச்சியோடு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியும் நமக்குள்ளே ஏற்படும். சிவலிங்கம் இருந்தால் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தீபம் ஏற்றிட்டு தீபம் முன்னாடி நீங்கள் சிவலிங்கமாக பாவனை செய்து இந்த வழிபாடை நீங்கள் செய்யலாம். ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் குங்குமம் நல்லா கலந்துக்கோங்க. இந்த தண்ணியை நீங்கள் சிவலிங்கத்துக்கோ இல்லது நீங்கள் விளக்கோட அந்த பாதத்தில் நீங்கள் சிவலிங்கமாக நினைத்தும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். 108 தடவை நீங்கள் இதை அர்ச்சனை செய்யணும். இந்த குங்குமமும் தண்ணீரும் கலந்த தண்ணியை வச்சு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். 108 தடவை அர்ச்சனை செய்யும் போதும் ஓம் மகாதேவாய நம என்ற மந்திரத்தை 108 தடவை சொல்லி நீங்கள் வழிபடும் போது வீட்டில் நல்ல மகிழ்ச்சியும் உண்டாகும், நல்ல வந்து செல்வ செழிப்பும் உண்டாகும், நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படும். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், நல்ல வந்து மன அமைதி கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்க. இந்த நியூ இயரில் இந்த அன்னதானம் செய்யும்போது நல்ல உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். செல்வ செழிப்போடு இல்லை, செல்வ செழிப்பு மட்டும் நம்ம வாழ்க்கைக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது இல்லை, நல்ல ஒரு மன அமைதியும் பாசிட்டிவான எண்ணங்களும் நமக்குள்ளே ஏற்பட்டாவே நம்ம வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் வந்து சேரும். கண்டிப்பாக இந்த வழிபாடை செய்யுங்க, நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும்.
இந்த நியூ இயரில் சில விஷயங்களை நம்ம செய்யாமல் இருக்க வேண்டும். அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது. நம்ம எல்லாருமே சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், நல்ல விஷயங்கள் செய்யும்போது, நல்ல காரியங்களுக்கு செல்லும் போதும் கருப்பு நிற ஆடைகளை அணியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இந்த நியூ இயரில் கருப்பு நிற ட்ரெஸ் போடுறதை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றதையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த கூர்மையான பொருட்களையும் வாங்கக்கூடாது. அதாவது கத்தி, இந்த மாதிரியான அரிவாள்மனை இந்த மாதிரியான கூர்மையான பொருட்களை நம்ம வாங்கக்கூடாது. அதெல்லாம் வாங்குறதுனால அது வந்து அசுபகமாகவே கருதப்படுகிறது. இதை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா நமக்கு பண இழப்புகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நியூ இயரில் மங்களகரமான பொருட்களை வாங்குங்க. மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு வாங்குங்க. நியூ இயர் அன்னைக்கு இதெல்லாம் வாங்கும்போது நம்ம வாழ்க்கையில் வந்து சுபிக்ஷம் உண்டாகும். முடிஞ்ச வரைக்கும் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன விஷயம்தான். இந்த விஷயங்களெல்லாம் நம்ம கடைப்பிடித்தாவே, நல்ல விஷயங்களை நம்ம செய்யும் போதே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாழ்க்கையில் வந்து நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். ஸோ கண்டிப்பாக இந்த நியூ இயர்லேருந்து நீங்கள் நல்ல விஷயங்களை செய்ய தொடங்குங்க. அந்த வருடம் முழுவதும் நமக்கு நல்லதாகவே நடக்கும். ஸோ இந்த நியூ இயர் அனைவருக்கும் இனியதாக அமையட்டும். அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான tips வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம இன்னைக்கு வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடியதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. ஸோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இந்த வருடம் 2025 அனைவருக்கும் இனியதாக அமையட்டும். மறுபடியும் அனைவருக்கும் happy new year. Thanks for வாட்சிங்.